வணக்கம் அவர்களே. பாராளுமன்ற இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சம்பளம் இனி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் ஒரு கொடுப்பனவு மட்டும்தான் கொடுப்பார்கள்னு சொல்லியும், பாராளுமன்ற உறுப்பினருக்கு அடிப்படை கொடுப்பனவாக ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாவும், பாராளுமன்ற அமர்வுகளின் வருகைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவும் கொடுக்கப்படும் என்று சொல்லியும், அதுடன் பாராளுமன்றம் அமர்வுகள் நடைபெறாத நாட்களில் நடைபெற குழு கூட்டங்களில் கலந்து கொள்கையிலையும் அதுக்கு மாதிரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பார்கள்னு சொல்லியும், எரிபொருள் கொடுப்பனவு தூரத்தை அடிப்படையாக கொண்ட சூத்திரத்தின் அடிப்படையில் தான் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அத்தோட ரெண்டாயிரம் வாடகையுடன் ஒரு மடிவலையில் ஒரு வீடும் வந்து கொடுக்கப்படும். அதாவது வீடு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்குறதுக்குரிய ஒரு வசதி உள்ள ஏற்கனவே கட்டி வச்சிருக்கிற வீட்டில் அவைட்டி, அதாவது எம்பிகள்டையே வாடகையை வாங்கி போடு ரெண்டாயிரம் ரூபா அவையில் அங்கே தங்க அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். இது வந்து யார் சொன்னான்னு சொன்னால், பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் திருமதி குஷானி ரோஹர்தீத தான் அத திறனண்ட பிக் ஃபோக்கஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மேலும் பாராளுமன்றத்தில் இருந்து நாற்பது கிலோமீட்டருக்குள்ள வீடு இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்கள் மடிவலையில் இருக்கிற பாராளுமன்ற வீடமைப்பு தொகுதியில் தங்குவதற்கும் விண்ணப்பிக்க தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் கோரிக்கைகளின் அடிப்படையில் வீடுகள் ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும், இங்கே மொத்தம் நூற்றி எட்டு வீடுகள் தான் அங்கே இருக்கிறது. அதுக்கு வீடுகளுக்கு மாத வாடகையாக ரெண்டாயிரம் ரூபாவும், அவர்கள் பாவிக்கின்ற மின்சாரம் மற்றும் தண்ணீர் கட்டணங்களை எம்பிக்கள் தான் தனித்தனியாகவே ஏற்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே போல் ஸ்ரீ ஜெயவர்தனபுர வைத்தியசாலையில் மருத்துவ வசதிகளை பெறுவார்கள், ஆனால் அவற்றில் குறிப்பிடத்தக்க சலுகைகள் மட்டும்தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அதே போல் தனிப்பட்ட ஊழியர்களை அவர்கள் பணிக்கு அமர்த்தினால் அதுக்கு அவசியமான கொடுப்பனவுகளை தேவை அடிப்படையில் தான் சம்பந்தப்பட்ட அமைச்சுகள் ஏற்கும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை பார்க்க ஒரு விடயம் தெரியுதுன்னு சொல்லினா, இந்த முறை நிறைய தமிழ் எம்பிக்கள் வந்து விரும்பியே தான் தோற்றிருப்பார்கள் தோற்றிருப்பார்கள் நினைக்கிறேன். காரணம், சலுகைகளுக்கு தான் இவ்வளோ காலம் இருந்தார்கள் இருந்திருப்பார்கள். இனி வெண்டும் போயும் அங்கே பலன் இல்லைன்னு சொன்னால் போய் நாக்கு தள்ளும் இங்கேருந்து போகிறதுக்கு. அதை விட முக்கியம், ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி சொன்னால், தனிப்பட்ட ரீதியில் எந்த ஒரு காரணமும் இல்லைன்னு சொல்லி சொன்னாலே எங்கண்ட பல எம்பிகளுக்கு வந்து என் மக்களுக்காண்டி ஏதாச்சும் கதைக்கோணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். அப்படி இல்லை, இதெல்லாம் பற்றி பார்க்க ஒரு விஷயம் கிளியராக தெரியுது எங்களுக்கு. என்னென்றால், இந்த முறை தேர்தலில் இவங்க வெல்லக்கூடாதுன்னு நினச்சி தான் வந்து அப்படியே ஒதுங்கி இருக்கிறார்கள் போல இருக்கிறது. உங்களோட கருத்துக்கள் இருந்தால், முக்கிய விஷயம் என்னென்னு சொல்லிச்சுன்னா, இவ இனியும் இப்படியே இந்த அரசாங்கம் நீடிச்சா இவ பாராளுமன்றத்துக்கு போகிறதுக்கே யோசிப்பாங்க, அதாவது அடுத்த தேர்தலில் போட்டியிடவே யோசிப்பாங்க. இதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். இவ்வளோ காலம் அந்த சலுகைகளுக்காண்டி தான் என்ன சலுகைகள் வீண் கௌரவத்துக்கு தான் போயிருப்பினோம். இனி இனி வர்ற காலங்களில் அதுகள் அது அந்த அந்த சலுகைகள் இதில் இல்லாமல் பண்ணிட்டாலே இவளுக்கு அந்த ஆசை, கதிரை ஆசை வந்து விட்டு போகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம். அதுக்குள்ளும் சில திருந்தாமல் போகணும்னு சொல்லி பின்கதவால் நிற்கிறாக்களும் இருக்கணும். சரி, உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.